Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிள்ளைகளை பாடசாலை அனுப்ப வேண்டாம், பெற்றோரிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அரசு ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகள், ரணில் எடுத்துள்ள நடவடிக்கை. காப்பு உயர்தர பரீட்சை பெறுபேறு குறித்து வெளியான தகவல். அதிகரித்துள்ள நீர்மின் உற்பத்தி வெளியான தகவல். மர்மமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் கண்டுபிடிப்பு. படகு கவிழ்ந்ததில் இரு கடத்தொழிலாளர்கள் பலி. ஜனாதிபதி ரணில் வீட்டுக்கு தீ வைத்த ஆசிரியர் கைது. காணாமல் போனவர் அடிகாயங்களுடன் சடலமாக மீட்பு, போலீசார் தீவிர விசாரணை. போலீஸ் அதிகாரியை கடத்தி சென்று நிர்வாணமாக்கி தாக்குதல், போலீஸ் சார்ஜன் உட்பட ஐந்து பேர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலையால் இன்ஃபுளுயன்சா வைரஸ் பரவும் அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நாட்களில் சிறுவர்களுக்கிடையே இன்ஃபுளுயன்சா ஏ மற்றும் பி வைரஸ் தொற்றுக்கள் பதிவாகி வருவதாகவும் அவர்களில் இன்ஃபுளுயன்சா ஏ தொற்றுக்குள்ளான சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை கொழும்பு ரிட்ஜ்வே ஆர்யார் சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேராவை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், காய்ச்சலுடன் இருமல், சளி, தலைவலி, உடல்வலி போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் அது காய்ச்சலாக இருக்கலாம். இதுபோன்ற அறிகுறிகள் இருந்தால் பிள்ளைகளை பாடசாலைகள் மற்றும் பாலர் பாடசாலைகளுக்கு அனுப்ப வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் குளிர்காலத்தில் இன்ஃபுளுயன்சா வைரஸ் பரவும் எனவும் வைரஸ் பரவாமல் தடுக்க முகக்கவசங்களை பயன்படுத்துவது மிகவும் அவசியம் எனவும் வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். இன்ஃபுளுயன்சா வைரஸ் என்பதால் தடுப்பூசிகள் இல்லை எனவும் பாராசிட்டமால் மருந்தை செலுத்தி தண்ணீர் மற்றும் இயற்கையான திரவங்களை எடுத்துக்கொண்டு ஓய்வு எடுக்க வேண்டும் எனவும் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா மேலும் தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் நிலவும் சம்பள முரண்பாடுகள் தொடர்பில் ஆராய்ந்து பரிந்துரைகளை வழங்குவதற்கு விசேட குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. இந்த தீர்மானம் அதிபர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசு சேவையின் பல துறைகளில் நிலவும் சம்பள முரண்பாடுகளை நீக்குமாறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் உடனடி தீர்வுகளை வழங்குமாறு அதிபர் அமைச்சரவைக்கு பரிந்துரைத்துள்ளார். இதன்படி ஒவ்வொரு துறையிலும் நிலவும் சம்பள முரண்பாடுகளை ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை பரிந்துரைப்பதற்கு குழுவொன்றை நியமிக்க வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க முன்வைத்துள்ளதுடன் பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் அடங்கிய குறித்த குழுவை விரைவில் நியமிக்குமாறு அதிபரின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவுக்கு அதிபர் பணிப்புரை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளை இவ்வார இறுதியில் வெளியிட எதிர்பார்ப்பதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்தது. குறித்த பரீட்சையில் மூன்று லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். அவர்களில் இரண்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஐந்து பரீட்சை பரீட்சார்த்திகளும் அறுபத்தையாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஒரு தனியார் பரீட்சார்த்திகளும் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் நீர்மின் உற்பத்தி இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை இலங்கை மின்சார சபையின் உயர் அதிகாரியொருவர் தெற்கு ஊடகங்களிடம் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அதிகளவான மழை காரணமாக இவ்வாறு மின்சார உற்பத்தி அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் மொத்தமாக நீர்மின் உற்பத்தி நிலையங்கள் மூலம் பதினைந்து புள்ளி ஆறு ஆறு கிகாவோட் மணித்தியாலங்கள் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இது மொத்த மின் உற்பத்தி விநியோகத்தின் நாற்பத்தி ஒரு புள்ளி ஒன்பது ஒரு வீதம் என தெரிவிக்கப்படுவதுடன் இந்த மாத ஆரம்பத்தில் எட்டு புள்ளி ஒன்று ஆறு கிகாவோட் மணித்தியால மின்சாரம் நீர் மின் உற்பத்தி நிலையங்கள் ஊடாக உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீர் மின் விநியோகம் அதிகரித்துள்ள காரணத்தினால் அனல் மின் உற்பத்தி விநியோகம் இருபத்தைந்து வீதத்தினால் குறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீதுவ லியனகேமுள்ள பிரதேசத்தில் வெட்டு காயங்களுடன் பெண்ணொருவரின் சடலம் இன்று காலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. லியனகேமுள்ள கெலஸ்பேலிக்கு அருகிலுள்ள வீதியிலுள்ள வடிகாலில் இருந்து சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக சீதுவ போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த பெண்ணை வேறு இடத்தில் கொலை செய்து சடலம் போடப்பட்டதா அல்லது அதே இடத்தில் கொலை செய்யப்பட்டாரா என இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பலப்பட்டி கடல் பகுதியில் கடத்தொழிலுக்கு சென்ற படகு கவிழ்ந்ததில் இரு கடத்தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது.
குறித்த கடத்தொழிலாளர்களின் கப்பல் இயந்திர கோளாறு காரணமாக பழுது பார்த்து கொண்டிருந்த போது பலத்த அலையில் சிக்கி கவிழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது படகில் இருந்த மூன்று பேரும் கடலில் விழுந்துள்ளதுடன் அவர்களில் ஒருவர் நீந்தி கரையை அடைந்துள்ளார். இந்நிலையில் ஏனைய இருவரும் கடலில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலில் ஒருவரின் சடலம் கரையொதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. பலப்பிட்டிய விஜயராம மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி இரண்டு வயதான ஏரல் நிசாந்த டி சில்வா என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த பிரதீப் டி சில்வா என்பவரே காணாமல் போயுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தபோது கொள்ளுப்பட்டியில் அத்துமீறி நுழைந்து அவரது வீட்டுக்கு தீ வைத்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரான ஆசிரியர் ஒருவர் நவட்டுடுவ கிரதிரிய பிரதேசத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட முப்பத்தாறு வயதான ஆசிரியர் என குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவிக்கின்றனர். கடந்த மே மாதம் ஒன்பதாம் தேதி இரவு கொள்ளுப்பட்டியில் உள்ள ரணிலின் விக்ரமசிங்கவின் வீட்டுக்குள் பலவந்தமாக நுழைந்த போராட்ட குழுவினர் அவரது சொத்துக்களை தாக்கி தீயிட்டு சேதப்படுத்தியுள்ளனர். இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் அவ்வப்போது கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தற்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்டூர் பகுதியில் உள்ள வயல்வெளியில் மீட்கப்பட்ட சடலம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்டூர் பகுதியில் உள்ள வயல்வெளியில் அமைந்துள்ள கிணறு ஒன்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக வெல்லாவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் தொடர்பில் தெரிய வருகையில் வெல்லாவெளி மண்டூர் பிரதான வீதியில் உள்ள வயல் பகுதியில் உள்ள கிணறு ஒன்றில் சடலம் ஒன்று கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ரஞ்சித்குமார் முன்னிலையில் கிணற்றில் இருந்து சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலத்தை பார்வையிட்ட நீதவான் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று பிரேத பரிசோதனைக்குட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். மட்டக்களப்பு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு போலீஸ் மோப்பநாய் கொண்டு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் மண்டூர் கோட்டாமனை பகுதியைச் சேர்ந்த அறுபத்தொன்பது வயதுடைய தம்பிராசா பதிராசா என்ற மீன் வியாபாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட சடலத்தில் காயங்கள் காணப்படுவதாகவும் இது கொலையாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பெயரில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்தவர் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருந்து புறப்பட்டவர் திங்கட்கிழமை மாலை வரையில் வீடு வந்து சேரவில்லை என உறவினர்கள் தெரிவித்ததோடு போலீசாரிடமும் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். அத்தோடு உயிரிழந்தவர் பயணித்த துவிச்சக்கர வண்டியும் அப்பகுதியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் சந்தேகத்தின் பெயரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரியை கடத்தி தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உள்ளிட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு குறித்த போலீஸ் நிலையத்தில் பணி நேரம் நிறைவு செய்து தமது வீட்டை நோக்கி பயணித்த சந்தர்ப்பத்தில் இனம் தெரியாத நபர்களால் போலீஸ் அதிகாரி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பின்னர் அவர் பாரவூர்தி ஒன்றில் கடத்தி செல்லப்பட்டு வீடொன்றில் தடுத்து வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அவரின் கைபேசி மற்றும் பணம் என்பனவும் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. பின்னர் விடயம் தொடர்பில் சந்தேகநபரான அதே போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் போலீஸ் சார்ஜென்ட் உள்ளிட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபரான போலீஸ் சார்ஜனின் மனைவி செய்த முறைப்பாடு ஒன்றை தாக்குதலுக்கு இலக்கான போலீஸ் சார்ஜன் விசாரணை நடத்தியமை இந்த சம்பவத்துக்கான பிரதான காரணமாகும் எனவும் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரான போலீஸ் சார்ஜனினால் தமக்கு தாக்குதல் நடத்தப்படுவதாக தெரிவித்து குறித்த பெண் முறைப்பாடு அளித்துள்ளார். தாக்குதலுக்கு இலக்கான போலீஸ் அதிகாரி தமக்கு பாதகமான வகையில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்து சந்தேக நபரான போலீஸ் சார்ஜன் இந்த தாக்குதலை திட்டமிட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.